வணக்கம், நான் உங்கள் எமிலி. உலகப் பொதுமறையாம் திருக்குறளில் நான் புரிந்து கொண்டதை சிறுகதைகள் மூலம் சொல்லும் முயற்சி இது. தவறிருந்தால் திருத்தவும், பிடித்திருந்தால் ஆதரவளிக்கவும்.
மணப்பாறை என்ற கிராமம் வறண்ட நிலம் கதிரவனின் கடும் வெப்பத்தில் வாடிக்கொண்டிருக்கிறது. தெருவில் நின்று கவலையுடன் வானத்தை நோக்கும் விவசாயி முருகேசன். அவரின் முகத்தில் சோர்வு தெரிகிறது. முருகேசனின் மனைவி சரவணி வீட்டின் முன் வைக்கோல் அடுக்கிக் கொண்டே, மழை இல்லாமல் எவ்வளவு நாள் எப்படி என்று முனகிக் கொண்டிருந்தாள். கிராமத்தின் குளம் முழுவதும் வறண்டு அடியில் மண்ணில் பிளவுகள் தெரிகின்றன. மக்கள் வெறும் பாத்திரங்களுடன் நீருக்காக வரிசையில் நிற்கின்றனர். முருகேசன் நிலத்தில் நடவு செய்ய முடியாமல் விற்பனைக்காக விலங்குகளை காய்ந்த நிலங்களின் வழியே கொண்டு செல்கிறார். கிராமத்தில் சிலர் கடனில் சிக்கி, இப்படி மழை பெய்யாமல் இருந்தால் நாம் என்னதான் செய்வது என்று கவலையுடன் பேசுகின்றனர். முருகேசன் வானத்தை நோக்கி, இறைவா, எத்தனை நாள் இப்படி என்ற துயரம் கலந்த நம்பிக்கையுடன் பார்க்கிறார். திடீரென வானம் கருமேகங்களால் மூடப்படுகிறது. காற்று வீசத் தொடங்குகிறது. மக்கள் மகிழ்ச்சியுடன் வானத்தை நோக்குகிறார்கள். மழைத்துளிகள் விழத் தொடங்குகின்றன. குழந்தைகள் மட்டுமல்லாது பெரியவர்கள் கூட மகிழ்ச்சியில் நனைந்து விடுகின்றனர். முருகேசன் தன் வயலில் மழையில் நின்று கைகள் பரப்பி மழையை வரவேற்கிறார். அடுத்த சில நாட்களில் மழை கடுமையாக பெய்கிறது. ஆறுகள் நிரம்புகின்றன. குளங்கள் நிறைந்து வழிகின்றன. சில வீடுகள் தண்ணீரில் மூழ்க மக்கள் தங்கள் பொருட்களை உயரமான இடங்களில் வைக்கிறார்கள். முருகேசனின் வயலும் தண்ணீரில் மூழ்கி நாற்றுகள் அடிபட்டு கிடக்கின்றன. அவர் கவலையுடன் பார்த்து கொண்டிருக்கிறார். மழை தற்காலிகமாக நிற்க கிராம மக்கள் ஒன்றாக சேர்ந்து தண்ணீரை வடிக்க முயல்கிறார்கள். ஒரு சில நாட்கள் கழித்து மழை மிதமாக பெய்கிறது. நிலம் மீண்டும் தன் சக்தியைப் பெறுகிறது. முருகேசனின் நிலத்தில் புதிய நாற்றுகள் நன்கு வளரத் தொடங்குகின்றன. அவர் மகிழ்ச்சியுடன் புன்னகைக்கிறார். கிராமம் முழுவதும் பசுமை சூழ மக்கள் தங்கள் வாழ்க்கையை மீண்டும் சீர்படுத்துகிறார்கள். முருகேசன் கிராம சபையில் பேசுகிறார். மழை நம்மை சோதித்தது, பிறகு மீண்டும் உயிர் தந்தது. கிராம மக்கள் மழைக்கு நன்றி கூறி ஏரியை சுத்தம் செய்து தண்ணீர் சேமிப்பை ஏற்பாடு செய்கிறார்கள். மழை தந்த பாடம், அதிகம் அல்லது குறைவு எது வந்தாலும் சமநிலைதான் வாழ்வை காப்பாற்றும் என்று முருகேசன் மனதில் உணர்கிறார்.
இது உங்கள் எமிலி. நாளை சந்திப்போம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.